எங்க அம்மா வரமாட்டாங்க வரமாட்டாங்க. எங்க அம்மா வந்து நான் ஒரு புள்ளதான்.
ஏய், எதுக்கு அழுகுற? ஆனா அவ்வளவு வலிகளையும் மனவேதனைகளை வச்சு நாங்க தொடர்ந்து வீடியோ பதிவு பண்றதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னா வந்து நம்ம பிள்ளைகளுக்காக. எல்லார் வீட்லயுமே அன்றாட மூணு வேளை சமைப்போம், மூணு வேளை சாப்பிடுவோம். ஆனா நம்ம வீட்டுல வீடியோ பதிவு எடுக்க ஆரம்பிச்சோம்னா வந்து ஒரு வேளை தாங்க சாப்பிடுவோம். வீடியோ பதிவுக்கு நாங்க சமைக்கிறது கிடையாது, நாங்க அன்றாட சமைச்சு சாப்பிடறதான் ஒரு வீடியோ பதிவாவே உங்களுக்கு கொடுத்துக்கணும்.
காலை
ஆனா நம்ம எவ்வளவுதான் பார்த்து பார்த்து அப்லோட் பண்ணாலும் நம்ம வீடியோ பதிவு வந்து பெரிய அளவுக்கு ரீச் ஆகாது. நல்லவங்களை சோதிப்பாரு, ஆனா கைவிட மாட்டாரு. அதுதான் நம்ம லைஃப்ல வந்து நடந்துகிட்டு இருக்குங்க. சில பேர் வந்து சீக்கிரம் உச்சத்துக்கு போயிருவாங்க. உச்சத்துக்கு போனவங்க ஒரு பதராட்டத்துல திரும்பி பார்த்தாங்கன்னா கீழே விழுந்துருவாங்க. எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை நீங்க எல்லாருமே கேட்ட மாதிரி உங்க எல்லாத்துலயுமே ஒரு சில விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிற ரொம்பவே ஆசைப்படுறாங்க. சொந்தங்களை நம்ம சேனல்ல நம்ம குடும்பத்தோட சமைச்சு ஒவ்வொரு வீடியோ பதிவும் பண்ணும்போது ஒவ்வொரு வீடியோ பதிவுக்கும் நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர்கள் வந்து கமாண்ட் பண்ணும்போது அந்த கமாண்டுகளை பார்க்கும்போது அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்குங்க. ஆனா அந்த சந்தோஷத்தை தாண்டி ஒவ்வொரு வீடியோ பதிவும் நம்ம பண்ணும்போது எவ்வளவு வலிகளும் மனவேதனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்றது வந்து செனிக்கு எனக்கு மட்டும்தாங்க தெரியும். ஆனா அவ்வளவு வலிகளையும் மனவேதனைகளை வச்சு நாங்க தொடர்ந்து வீடியோ பதிவு பண்றதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னா வந்து நம்ம பிள்ளைகளுக்காகத்தான். எல்லார் வீட்லயுமே நம்ம அன்றாட சமைப்போம். கிரேண்டா சமைச்சாலும் சரி, எளிமையா சமைச்சாலும் சரி, குறைஞ்சது ஒரு நூறு ரூபாயில இருந்து முந்நூறு ரூபாய் செலவழிச்சு நம்ம சமைப்போம். ஆனா நம்ம வீட்டுல நம்ம அன்றாட செலவழிச்சு சமைக்கக்கூடிய சமையலை வந்து ஒவ்வொரு வீடியோ பதிவா அப்லோடு பண்ணும்போது அந்த ஒரு வீடியோ பதிவுக்கு வீடியோக்கு தகுந்தவாறு யூடியூப்ல வந்து ஒரு நூறு ரூபாயில இருந்து இருநூத்தி ஐம்பது ரூபா வரைய வருமானம் கிடைக்கும்.
மாசத்தால
எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து ஒரு எட்டாயிரம் ரூபாயில இருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் வருமானம் கிடைக்கும். நம்ம அன்றாட செலவழிச்சு சமைக்கக்கூடிய சமையலை வந்து ஒவ்வொரு வீடியோ பதிவா பண்றதுனால மாசத்தால நம்ம எட்டாயிரம் ரூபாயில இருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் வருமானம் எடுக்கும். இது வந்து நம்மளுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு ஒரு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் இவ்வளவு வலிகளையும் மனவேதனைகளையும் தாண்டி நம்ம தொடர்ந்து வீடியோ பதிவு வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. நான் அன்றாட கடலுக்கு போகக்கூடிய வருமானங்கள் வந்து நம்மளோட அன்றாட தேவைகள், அன்றாட செலவுகள், நம்ம வாங்கிய கடன்களை அடைக்கிறதுக்கு ஒரு பயனுள்ளதா இருந்தாலும் நம்ம அன்றாட செலவழிச்சு வீடியோ பதிவா பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவும் நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலம் தாங்க. என்னடா தங்க புள்ள தூக்கம் வந்துருச்சாக்க? சரி தூங்கு. உனக்கு தூக்கம் வருதா இல்லையா? உங்க எல்லாருக்குமே ஒரு கேள்வி எழுப்பலாம். இந்த ஒரு வீடியோ பதிவு பண்றதுனால உங்களுக்கு என்ன வலியும் மனவேதனை இருக்கு அப்படின்னு சொல்லி உங்க எல்லாருக்குமே தோணும். மத்தவங்க எப்படி வீடியோ பண்றாங்க அப்படின்னு சொல்றது எனக்கு தெரியல. ஆனா நாங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவுக்கு பின்னாடியும் அவ்வளவு வலியும் மனவேதனையும் இருக்குங்க. எல்லார் வீட்லயுமே அன்றாட மூணு வேளை சமைப்போம், மூணு வேளை சாப்பிடுவோம். ஆனா நம்ம வீட்டுல வீடியோ பதிவு எடுக்க ஆரம்பிச்சோம்னா வந்து ஒரு வேளை தாங்க சாப்பிடுவோம். காலையில வீடியோ எடுக்க ஆரம்பிச்சோம்னா சமைச்சு முடிய ரெண்டு மணியில இருந்து மூணு மணி ஆகும், சாப்பிட்டு முடிய நாலு மணி ஆயிரும். இந்த நாலு மணிக்குள்ள வீடியோ எடிட் பண்ணி நான் அப்லோட் பண்ணேன். இதுக்கு இடையே வந்து எங்களுக்கு காலை சாப்பாடும் கிடையாது, மதிய சாப்பாடும் கிடையாதுங்க.
பண்ணணுங்க.
ரெண்டாம் கட்டமா நாலு மணிக்கு நாங்க சாப்பிடுவோம்.
ஒவ்வொரு வீடியோ பதிவும் நம்ம சமைச்சு கடைசியில சாப்பிடும்போது ஒரு வார்த்தை சொல்லுவோம் தெரியுமா, சரியான பசி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பெரியவங்க நம்மளாலேயே பசி தாங்க முடியலையே, இந்த பிள்ளைய எப்படி பசி தாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு கூட ஒரு சில பேர் கேட்பீங்க, பிள்ளையோட பசியை அமர்த்திட்டு நீங்க வீடியோ பண்ண வேண்டியதானே அப்படின்னு. நாங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவுமே வந்து வீடியோ பதிவுக்கு நாங்க சமைக்கிறே கிடையாது. நாங்க அன்றாட சமைச்சு சாப்பிட்றதான் ஒரு வீடியோ பதிவாவே உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்க வீடியோ பண்ண ஆரம்பிப்போம். ஆனா எங்க சூழ்நிலை வந்து இவ்வளவு டைமா ஆக்கிருங்க. இது எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் ஒரு வார்த்தையா சொல்லிட்டேன். ஆனா ஒரு நாள் என்னோட நீங்க இருந்து டிராவல் பண்ணி பார்த்தாதான் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வழிகள் வந்து உங்களுக்கு தெரியும். இவ்வளவு வழிகளை நினைச்சு பார்க்கும்போது எதுக்குடா இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணணும், நம்ம இந்த சேனலை விட்டுறலாம் அப்படின்னு கூட தோணும். ஆனா இந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினைக்கும் போதுதான் வந்து அவ்வளவு வழிகளையும் தாண்டி இந்த வீடியோ பதிவு பண்ண நம்மளுக்கு தோணுது. இவ்வளவு வழிகளையும் தாண்டி நம்ம வீடியோ தொடர்ந்து பண்ணும்போது வந்து ஏதாட்டும் ஒரு வீடியோ நம்மளுக்கு லக் அடிச்சிடாதா அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு வீடியோ பதிவும் நம்ம பார்த்து பார்த்து அப்லோட் பண்ணுவோம். ஆனா நம்ம எவ்வளவுதான் பார்த்து பார்த்து அப்லோட் பண்ணாலும் நம்ம வீடியோ பதிவு வந்து பெரிய அளவுக்கு ரீச் ஆகாது. என்னடா தங்கம் தூக்கம் வருதாக்க படத்துக்கு. ஆனா நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவுக்கும் நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர்கள் இருந்து ஒரு பெரிய வரவேற்பும் கிடைக்கும். ஒவ்வொரு சொந்தங்களான சப்ஸ்கிரைபரும் நம்மளுக்கு கால் பண்ணி பேசும்போது நம்ம மனசு அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும். அந்த ஒரு சந்தோஷத்தோட தான் எவ்வளவு ஒரு மனவேதனையா இருந்தாலும் வழிகளா இருந்தாலும் நான் தொடர்ந்து இந்த சேனல்ல பயணிச்சுக்கிட்டு இருக்கேங்க. இப்போ கூட நம்ம சேனல் ஆரம்பிச்சு நாலரை வருஷத்துக்கு மேல ஆயிருச்சுங்க. இன்ன வரைய ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் கூட நம்ம ரீச் பண்ணல. விடுங்க, இது நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ரஜினி சார் வந்து ஒரு டைலாக் சொல்வார் தெரியுமா, கெட்டவங்களுக்கு அள்ளி கொடுப்பாரு ஆனா கைவிட்டுருவாரு, நல்லவங்களை சோதிப்பாரு ஆனா கைவிட மாட்டாரு. அதுதான் நம்ம லைஃப்ல வந்து நடந்துகிட்டு இருக்குங்க. நம்ம படிப்படியா ஏறிக்கி இருக்குங்க. நம்ம படிப்படியா நம்ம ஏறும்போது எவ்வளவு ஒரு சர்க்கிள் வந்தாலும் சீக்கிரம் கீழே விழ மாட்டோம். ஒரு சில பேர் வந்து சீக்கிரம் உச்சத்துக்கு போயிருவாங்க. உச்சத்துக்கு போனவங்க ஒரு பதராட்டத்துல திரும்பி பார்த்தாங்கன்னா கீழே விழுந்துருவாங்க. நம்ம என்னைக்குமே கீழே விழ மாட்டாங்க. ஒரு சில சொந்தங்கள் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு சொந்தம் வந்தா யாருமே கிடையாதா, பச்சை பிள்ளைகளை வச்சுட்டு ரொம்பவே சிரமப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நம்ம செடி சொல்லுவாங்க,
ரெண்டு பேருக்குமே சொந்த பந்தம் இருக்கு, ரெண்டு பேருக்குமே அம்மா அப்பா இருக்கு, அக்கா தங்கச்சி இருக்கு. எனக்கு வந்து நான் எங்க வீட்டுல நான் தான் மூத்த பிள்ளை, மூணு அண்ணன் தம்பி தான். நான் கல்யாணம் முடிஞ்சு வர சொல்ல என் தம்பிமார்கள்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க, இப்பதான் கொஞ்சம் தலையெடுத்து போட்டுகளுக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து எங்க அப்பாவும் குடிப்பாங்க, எங்க அம்மா வந்து ஒரு நாள் கூட வந்து எங்க வீட்டுல இருக்க முடியாது. வந்து இருந்தாலும் வந்து சவுண்டு விட கத்து சவுண்டு விட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால எங்க அம்மா வரமாட்டாங்க வரமாட்டாங்க. எங்க அம்மா வந்து நான் ஒரு பிள்ளைதான்.
ஏய் எதுக்கு அழுகுற, அழுகாத.
உண்மையை சொல்ல போனா ரெண்டு பேருக்குமே வந்து சொந்த பந்தம், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி எல்லாருமே இருக்காங்க. நம்ம என்ன சூழ்நிலையில இருக்கோமோ அதே சூழ்நிலையில தான் அவங்க இருக்காங்க. யாரையுமே யாருமே பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்காங்க. அவங்கவுங்க உழைச்ச அன்றாட அவங்கவுங்க குடும்பங்களை வந்து பார்த்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. இதுல யாருங்க நீங்க வந்து என்னை பார்க்கல, நான் வந்து உங்களை பார்க்கலன்னு யார சொல்ல முடியும்? சொல்லுங்க பாப்போம். இதான் நம்ம குடும்ப சூழ்நிலைங்க. ஒரு சில சொந்தங்கள் வந்து எப்பவுமோ கை உடைஞ்ச தியா பாப்பாவுக்கு இன்ன வரையும் வந்து கமாண்ட்ல வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம தியா பாப்பாவுக்கு வந்து கை சரியாயிருச்சான்னு. நம்ம தியா பாப்பாவுக்கு வந்து கை சரியாயிருச்சுங்க. ஆனா முழுமையா நம்ம கை வந்து சரியாகல. கையில காசு இல்லைன்னா நாலு பேர் சொல்ல கேட்போம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சூழ்நிலை தான் நம்ம தியா பாப்பா கை உடையும் போது வந்து எனக்கு கேட்டுச்சு. ஒரு சில பேர் வந்து நாட்டு வைத்தியத்தை கொண்டு போ, உடனே கையை சேர்த்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம கையில காசு இல்லாதனால உடனே நாட்டு வைத்தியத்துல போய் நம்ம பார்த்தோம். அங்க நம்ம கெட்டு போட கெட்டு போட இந்த பாப்பாவுடைய கை எலும்பு வந்து வேற இடத்துல வந்து ஜாயிண்ட் ஆகி வளர ஆரம்பிச்சிருச்சு. அதை ஆஸ்பத்திரியில போய் நம்ம கேட்கும் போது வந்து வளர்ற எலும்பை நம்ம உடைக்க கூடாது, அந்த வளர்ச்சி நிற்கும் போதுதான் அதை உடைச்சு மறுபடியும் அந்த இடத்துல நம்ம சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா நம்ம நாட்டு வைத்தியம் பார்த்ததுனால பாப்பாவுடைய கை வந்து அசைவு இல்லாம இதே பொசிஷன்ல வந்து அப்படியே நின்றுச்சு. நம்ம ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் பணம் செலவழிச்சதுனாலதான் இன்னைக்கு பாப்பா கை நார்மல் கை அசைப்புக்கு வந்து கொண்டு வந்திருக்கு. ஆனா மறுபடியும் நாங்க டாக்டர்கிட்ட போய் காட்டும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா வந்து நம்ம சர்ஜரி பண்ணி அந்த எலும்பை சரி பண்ணி வச்சாலும் பாப்பாவுடைய கை வந்து முழுமையா நார்மல் கை மாதிரி ஆகாது, அது ஸ்டார்டிங்ல சேர்த்து வச்சாதான் வந்து அப்படி மாறும். இனி வந்து நம்ம எப்படி பண்ணாலும் வந்து கை வந்து ஒரு மாதிரியா தான் தெரியும். அதுக்கு நீங்க இப்படியே விட்டுருங்க, சின்ன புள்ள தானே, அது வேலை வட்டி பார்க்க கொள்ள வந்து கைகள் வந்து சரியாயிரும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப பாப்பா நார்மல் கை மாதிரி தான் வேலை செய்யறா. ஆனா பாப்பா வந்து கையை ஊனும் போதோ டாட்டா காட்டும் போதோ பார்க்கும் போதுதான் கை வந்து ஒரு மாதிரியா கோணலா தெரியுங்க. அடுத்தது நம்ம நிஸ்மா பாப்பா குறித்து ஒரு சில சொந்தங்கள் வந்து கமாண்ட்ல கேட்டிருந்தீங்க, பாப்பாவை மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போனீங்களா, ஏதாட்டும் தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளுக்கு வந்து நம்ம பாப்பாவை ரெகுலரா கூட்டிட்டு போய்கிட்டு தான் இருந்தோம். ஆனா எந்த ஒரு பலனுமே கிடைக்கல. அந்த சூழ்நிலை தான் ஒரு சில சொந்தங்கள் வந்து நம்மள பாலக்காடு போக சொன்னாங்க. ஆனா பாலக்காடுன்னு சொல்றது அதிக தூர டிராவலு, சென்னையுமே வந்து பச்சை குழந்தைய வச்சிருக்காங்க, கையில ரெண்டு பிள்ளைகள் இருக்கு. நானும் உடல்நிலை சரியில்லாதவன், டிராவல் பண்ண முடியாது, அதிக நேரம் ஒரு இடத்துல நம்ம உட்கார்ந்துருக்க முடியாது, அதிகபட்சம் நான் படுத்த படுக்கையில தான் கிடப்பேன். இந்த சூழ்நிலையில நம்ம அதிக தூ அதிக தூரம் டிராவல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தான் ஒரு தாமதமா இருந்துச்சு. சரி ஒரு சில சொந்தங்களைனாலும் கூப்பிட்டு நம்ம ஜெனியோட அனுப்பி வைப்போம் அப்படின்னு சொல்ற ஒரு சூழ்நிலையில இருந்தேன். ஆனா யாருமே முன் வர வந்து தயாரா இல்லை. அதனாலதான் வந்து இன்னும் தாமதிச்சுட்டு இருந்தேன். இப்போ நம்ம பகுதியில வந்து ஒரு சித்த மருத்துவர் வந்திருக்காரு. இப்போ அவங்கள்ட்ட தான் போய் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனா அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள், அவர் கொடுத்து அவர் கொடுக்கக்கூடிய மருந்துகளும் வந்து ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்ற ஒரு நம்பிக்கையில தான் கடவுள் மேல சித்தத்தை வச்சு நான் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கேங்க.
அடுத்தது நம்ம அகானா பாப்பாவுக்கு வந்து தலையில உதிர்ற முடி வந்து நின்றுச்சா அப்படின்னு சொல்லி ஒரு சில சொந்தங்கள் வந்து கேட்டிருந்தீங்க. முடியெல்லாம் வந்து நம்மளுக்கு உதிர்ற மாதிரி தெரியல. ஆனா நம்ம பார்வையில பார்க்கும்போது வந்து அந்த இடங்கள்லாம் ரொம்ப கேப்பா இருந்துச்சு. இதே மாதிரிதான் நம்ம நெஸ்மா பாப்பாவுக்கு இருந்துச்சு. ஆனா நம்ம பகுதியில இருக்கக்கூடிய பெரியவங்க என்ன சொல்றாங்கன்னா, தொட்டில போடுற புள்ள, படுக்கையில போடக்கூடிய பிள்ளை முடி உதரத்தாண்டா செய்யும், அதை குறிச்சு பயப்படாத அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நம்பிக்கையில தான் நான் டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதான் நம்மளுடைய லைஃப், இதான் நம்மளுடைய வாழ்க்கை. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Rameswaram meenavan. நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.